Welcome back to pro care physiotherapy and rehabilitation centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் இடுப்பில் உள்ள தசைகளை பலப்படுத்த தேவையான பயிற்சிகள். ஸோ ஏன் இடுப்பில் உள்ள தசைகளை பலப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு இடுப்பு தான் வந்து ஒரு மேஜரான ரோல் ப்ளே பண்ணும். ஹிப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் வாக்கிங் கரெக்டாக வரும். ஹிப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த வெயிட் பேரிங் வந்து தப்பாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒருத்தங்க நல்லா நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் இந்த விஷயத்தை தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. சார் கொஞ்சம் நடங்க, நடக்கும்போது நிறைய விஷயங்களை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சார் இப்போ நடக்கும்போது பாருங்க, லைட்டாக சுற்றி நடக்கிறாங்க, லைட்டாக தாங்கி நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கால் பார்த்தீங்கன்னா விரல் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். சார் அப்படியே ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த பக்கம் காலை பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த கட்டை விரல், அது கீழே இருக்க 4 விரல் பார்த்தீங்கன்னா மடிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று. ரெண்டாவது, நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு சுற்றி நடக்கிறது, காலு சரியாக மடிய மாட்டுது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இடமே பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதியை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு உண்டான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் நல்லா பண்ணிட்டு சேம் டைம் வந்து குவாட்ரிசெப்ஸையும் நல்லா பலப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கப்புறம் வாக்கிங் ஓரளவுக்கு நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். சார் படுத்துக்கோங்க சார். ஸோ இவங்க படுக்கும்போது பாருங்க எப்படி படுக்கிறாங்கிறது பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே தெரியும். சார் ஒரே நிமிஷம் எழுந்திரிச்சிட்டு திருப்பி படுங்க சார். ஸோ இப்போ ஒருத்தங்களை உட்கார சொல்கிறோம் அப்படின்னா சார் நேராக உட்காருங்க. இவங்க உட்காரும்போது பாருங்க நேராகவே உட்கார மாட்டாங்க, சாஞ்சிட்டு ஒரு பக்கமாக இப்படி தான் போய் உட்காடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்போ வந்தாலும் பெட்டுக்கு வந்தாலும் நேராக நின்றுட்டு இந்த காஃப் மசில் வந்து பெட்டை இடிக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு சேர்ல இருந்தாலும் சரி, ஒரு சோஃபால இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வச்சுட்டு உட்காரும்போது இந்த நீயை நல்லா பெண்ட் பண்ணி குதிங்கால் வந்து நல்லா தரையில ஊண்டுன மாதிரி இப்படி உட்காரணும். அதே மாதிரி எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா உடம்ப நல்லா ஃபார்வர்டாக வந்துட்டு இந்த ரெண்டு கண்ணும் கால் கட்டவரில் பார்க்குற அளவுக்கு உடம்ப நல்லா முன்னாடி வளைக்கணும். அப்போதான் நம்ம சென்டர் கிராவிட்டி நம்ம ரெண்டு காலுக்கு இடையில விழுக ஆரம்பிக்கும். இப்படி எழுந்திரிச்சாதான் கரெக்டாக வரும். நிறைய பேர் ஸ்ட்ரோக் வந்து அவங்க பண்ணுற மிஸ்டேக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுந்திரிக்க சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக் இருக்குன்னா இந்த மாதிரி தான் எழுந்திரிப்பாங்க. இப்போ அதே விஷயத்தை இங்கே பார்ப்போம். சார் எழுந்திரிங்க சார். அவங்க பாருங்க இப்போ என்ன மிஸ்டேக்னா அந்த பக்கம் அவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு தான் ஸ்ட்ரோக்கு, ஆனால் அந்த பக்கம் லோடிங் ஆக மாட்டுது, ரைட்ல தான் லோட் ஆகுது. சார் உட்காருங்க சார். இப்போ எழுந்திருக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு காலையுமே வந்து நல்லா வச்சுட்டு நல்லா ஊண்டிக்கணும். ஊண்டிட்டு நல்லா லோடு போட்டு எழுந்திரிக்கணும். எழுந்திரிங்க சார். இப்போ பாருங்க முன்னாடி எழுந்திரிச்சதுக்கும் இப்போ எழுந்திரிச்சதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த விஷயத்த சொல்லிட்டே இருக்கணும், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். என்னன்னா பிரெயினுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அதான் மோட்டார் ரீலேர்னிங் சொல்றது, அதாவது வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டி. ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லும்போது அப்போதான் ரீஸ்டோர் ஆகும். இதே மாதிரி தான் உட்கார்றது நடக்கிறதுக்கு. இப்போ நடக்கிறதுக்கு உண்டான பயிற்சிகள் என்னன்னு பார்க்கலாம். அந்த பயிற்சி பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை முக்கியமாக கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போதான் எக்ஸாக்டாக அந்த மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். சார் படுத்துக்கோங்க சார். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்கு, லெஃப்ட் சைடு ஸ்ட்ரோக்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து நல்லா திரும்பி படுத்துக்கணும். சார் நல்லா திரும்பி நேராக படுத்துக்கோங்க. நேராக படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்படி நிறைய பேர்த்துக்கு இடுப்பு லைட்டாக இங்கே பெண்டாக இருக்கும். அப்படி பெண்டாக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு பில்லை வச்சு நேராக படுத்துக்கணும். படுத்திருக்கிறதுக்கு பெஸ்ட் பொசிஷன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸ்ரீரங்கத்தில் வந்து ரங்கநாதர் பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்டு எப்படி ஸ்ட்ரைட்டாக நேராக காலை நீட்டியிருப்பாரோ அந்த பொசிஷன் தான் கரெக்டான பொசிஷன். அந்த மாதிரி பொசிஷனில் படுக்கும்போது ஸ்பைனலில் இருக்க டிஸ்க்கு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 30% தான் போகும். அதனால தான் ஒரு பேக் பெயின் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா சைடில் படுத்துக்குவாங்க. சைடில் படுத்திருக்கும் போது தான் நல்லா தூக்கமும் நல்லா வரும். ஏன்னா எல்லா மசில்ஸும் எல்லா ஆர்கன்ஸுமே நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம எக்ஸசைஸுமே பண்ண போகிறோம். எந்த சைடு வீக்னஸோ ஆப்போசிட் சைடு வந்து நல்லா டேர்ன் பண்ணிக்கணும். வீக்னஸ் உண்டான சைடு வந்து மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீ ஜாயிண்ட் வந்து நேராக இருக்கணும். பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி இப்படி பார்த்துக்கணும். இந்த கையை வந்து சேஃபாக இருக்கிறதுக்கு ஒரு பில்லோ வேணா வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு பில்லோ எடுத்து இந்த இடத்துல கொடுத்துட்டோம்னா டேர்ன் பண்ணாமல் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த காலை நல்லா நேராக மேலே தூக்கணும். சார் மேலே தூக்குங்க. இப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க ஒரு ஆர்ச் மாதிரி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஷார்ட்டனிங் இருக்கு. இதான் டிஏவோட ஷார்ட்டனிங். இந்த கால் பாருங்க நேராக இருக்குது. இங்க பாருங்க ஷார்ட்டனிங் இருக்கு. ஸோ இவங்களுக்குலாம் ஸ்ட்ரோக் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு. 4 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் இதோட ரொம்ப மோசமாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 to 2.5 months exercise பண்ணி இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. இதை தூக்குறதுக்கு கூட சிரமப்படுவாங்க. இப்போ இந்த மிஸ்டேக்கை வந்து சொன்னோம் அப்படின்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த காலை வந்து நேராக இப்படி மேலே தூக்கி இந்த நீ ஜாயிண்ட்டுக்கு கொஞ்சம் பின்னாடி இருக்கணும். இப்போ இந்த நீ ஜாயிண்ட் இங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த நீ வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கணும். அப்போ தான் இந்த ஹிப்பு வந்து நல்லா அந்த கரெக்டான பொசிஷனில் இருக்கும். அந்த மசில் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். நல்லா இப்படி தூக்கி பிடிங்க சார், எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு. Very good. So இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இடுப்பை இங்கே தூக்கி பின்னாடி கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் இந்த ஆர்ச் மாதிரி இப்படி வருது. இது என்ன பண்ணுன்னா தெரபிஸ்ட் வந்து இதை நல்லா கரெக்டாக வச்சு இந்த பொசிஷனில் ஹோல்டு பண்ணும். ஒரு 10 செகண்ட்ஸ் நல்லா பிடிங்க சார். நல்லா தூக்கணும் சார். கொஞ்சம் 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த நீ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். தான் ஃபர்ஸ்ட் விஷயம், தான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹிப்பில் வந்து இருக்க gluteus maximus, medius and gluteus minimus, மெயினாக ஹிப்போட எக்ஸ்டென்ஷனும் ஹிப்போட அப்டக்ஷனும் வர்றதுக்கு இந்த 3 மசில் தான் மெயினான ரீசன். இந்த 3 மசிலும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னா தான் வாக்கிங் நல்லபடியாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்ட்ரோக் வந்தவங்க எல்லாருமே மேஜராக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போகிறது வந்து இந்த ஹிப்போட எக்ஸ்டென்ஷன் தான். எக்ஸ்டென்ஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசில் இப்படி பின்னாடி போயிட்டு இப்படி முன்னாடி வர்றது. இந்த அளவுக்கு பின்னாடி போச்சுன்னா தான் இந்த மசில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகும். ஸ்ட்ராங்கானதான் நடக்கும்போது நல்லபடியாக நடக்க முடியும். சார் காலை பின்னாடி கொண்டு போங்க, நல்லா கொண்டு போங்க. இப்போ கொண்டு போகும்போது பாருங்க இந்த பாடி வந்து ஒரு ஆர்ச் மாதிரி ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி வரக்கூடாது, நல்லா சைடில் திருப்பிட்டு இந்த மாதிரி நல்லபடியாக கொண்டு வரணும். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி பண்ணும்போது தான் இது வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த கிரவுண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அளவுக்காவது மேலே நின்னா தான் அந்த மசில் வந்து கரெக்டாக ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். இதே மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் சார் பிடிங்க சார் அப்படியே.
1 2 3 4 5 6 7 8 9 10 down. உள்ளார கொண்டு வந்துருங்க சார். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். இப்போ இதை இவங்க பண்ணாங்க. இதே எக்ஸசைஸை நான் ஒரு நார்மல் பர்சன் இப்போ நான் பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு இப்படி தான் பண்ணணுங்கிறது நல்லாவே புரியும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நேரம் இந்த மாதிரி நல்லா படுத்துடணும். படுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக இப்படி லிஃப்ட் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். நான் பண்ணும்போது பாருங்கள், எந்த ஆர்ச்சுமே இல்லை, ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸசைஸ், பாடி பாருங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. என்னோட காலை மட்டும் நல்லா பின்னாடி கொண்டு போயிருக்கேன். ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10 relax. So இதை மாதிரி ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக வர ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு எக்ஸசைஸ் வந்து ஒரு 4 to 6 weeks நல்லபடியாக செஞ்சோம் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் ஓரளவுக்கு பண்ணும்போது ஒரு சிலதுக்கு தடுமாற்றம் இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுங்கள். ஒரு 4 வீக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஹாஃப் கேஜி வச்சுட்டு மேலே தூக்குறது, சைடில் கொண்டுட்டு போகிறது பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தெரா பேண்ட், இந்த மாதிரி ஒரு தெரா பேண்ட் வாங்கினா ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி தெரா பேண்ட் வாங்கிட்டு நல்லா இப்படி நல்லா முடிச்சு போட்டுடலாம். முடிச்சு போட்டு காலுக்கு இடையில விட்டுட்டு தூக்க சொன்னோம்னா இந்த பேண்டில் இருக்க ரெசிஸ்டன்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு, ஸோ எதுக்காக காட்டித்தரேன் அப்படின்னா, ஸோ சார் இந்த பேண்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்காக தான் இப்போவே சொல்லி கொடுக்குறேன். ஸோ இது லூஸாக வச்சுருக்கிறது ரீசன் வந்து என்னென்னா கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வந்துருச்சுன்னா இது எவ்வளோ க்ளோஸ்டாக வச்சு முடியுமோ அந்த அளவுக்கு க்ளோஸ்டாக வச்சுக்கலாம். கால் மேலே ரைஸ் பண்ணுங்க சார். இப்போ இன்னும் கொஞ்சம் சார், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு அதே மாதிரி ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10 down. அதே மாதிரி பின்னாடி சார். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்க, thank you. So இதே மாதிரி இந்த எக்ஸசைஸை ஃபஸ்ட்டு ஒரு 4 to 6 வீக்ஸுக்கு எந்த விதமான வெயிட் இல்லாமல் பண்ணுங்கள். ஒரு 4 to 6 weeks முடிஞ்சதுக்கு அப்புறமேல ஏதாவது ஒரு வெயிட் கஃப் வச்சு நல்லபடியாக பண்ணீங்கன்னா ஹிப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஹிப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆச்சு அப்படின்னா தான் அதுக்கு அடுத்தபடியாக வாக்கிங் வந்து வித்தவுட் சப்போர்ட்டுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். கால் விரல் டோ வந்து இந்த மாதிரி மடிச்சு கேர்ள் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹிப்பு நல்லா இருந்தால் தான் அடுத்து டார்சி ஃப்ளெக்ஷன் வந்து இனிஷியேட் பண்ண முடியும். டார்சி ஃப்ளெக்ஷன் நல்லா வந்துச்சுன்னா டோ கர்ல் ஆகிறது கம்மியாயிடும். இதுக்குமே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். திருப்பி அடுத்த வரக்கூடிய வீடியோவில் நீ பெண்டிங் எப்படி பண்ணுறது, அந்த டோ கர்லிங் வந்து எக்ஸாக்டாக எப்படி கரெக்ட் பண்ணுறதுங்கிற ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.